வணக்கம் ரமேஷ் தலைப்புச் செய்திகள் நாடாளுமன்ற இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன பிம்ஸ்டெக் நாடுகளின் வர்த்தக மாநாட்டை ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் நீட் தேர்வு முறை தொடர்பாக அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கலந்தாலோசனைக் கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் தமிழக சட்டத்துறையில் காலியாக உள்ள நூற்று அறுபத்தாறு பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில சட்ட அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கூறியுள்ளார் பிரேசிலில் நடைபெறும் உலக குத்துச்சண்டை போட்டியின் எழுபது கிலோ பிரிவின் இறுதி ஆட்டத்திற்கு இந்தியாவின் ஹிதேஷ் முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் நாடாளுமன்ற இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன மக்களவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவுரையில் இன்று உரையாற்றிய அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் நூற்று பதினெட்டு சதவிகித செயல்பாடுகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டார் பதினாறு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவர் எடுத்துரைத்தார் முன்னதாக பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு மாநிலங்களவையில் சாதனை அளவாக பதினேழு மணி நேரமும் மக்களவையில் பதினான்கு மணி நேரமும் வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா மீது விவாதம் இடம்பெற்றதாக குறிப்பிட்டார் உரிய விதிகளையும் நடைமுறைகளையும் பின்பற்றியே வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதாக அவர் கூறினார் முன்னதாக இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள பரஸ்பர வரி தொடர்பான பிரச்சனையில் எதிர்க்கட்சிகளும் வக்ஃப் திருத்த மசோதா தொடர்பாக மூத்த காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி தெரிவித்த கருத்து தொடர்பாக ஆளும் கட்சியினரும் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நண்பகல் வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டது அவை நண்பகல் பனிரண்டு மணிக்கு மீண்டும் கூடியபோது அவை காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக மக்களவை தலைவர் திரு ஓம் பிர்லா அறிவித்தார் மாநிலங்களவையும் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது முன்னதாக மாநிலங்களவையில் மேற்குவங்க மாநில ஆசிரியர்கள் நியமன பிரச்சனையை எழுப்பி ஆளும் கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவை முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் பகல் ஒரு மணி வரையிலும் ஒத்திவைக்கப்பட்டது மீண்டும் அவை கூடியபோது மாநிலங்களவை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக அவைத்தலைவர் திரு ஜக்தீப் தன்கர் அறிவித்தார் பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரையிலும் இரண்டாம் அமர்வு கடந்த பத்தாம் தேதி தொடங்கி இன்று வரையிலும் நடைபெற்றது பிம்ஸ்டெக் நாடுகளின் வர்த்தக உச்சிமாநாட்டை ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் பாங்காக்கில் பிம்ஸ்டெக் உச்சிமாநாட்டில் இன்று உரையாற்றிய பிரதமர் சர்வதேச நலன்களுக்கான முக்கிய தளமாக பிம்ஸ்டெக் அமைப்பு திகழ்வதாக குறிப்பிட்டார் இந்நாடுகளின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தி செயல்பாடுகளை ஆழப்படுத்த அவர் அழைப்பு விடுத்தார் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பிற்கான அம்ச செயல் திட்டத்தையும் தெரிவித்துள்ளார் உள்ளூர் நாணயங்களை பயன்படுத்தி வர்த்தகம் புரிவதற்கான வாய்ப்புகள் ஆராயப்பட வேண்டும் என்று கூறிய பிரதமர் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் வளமான திறன்களை நடைமுறைப்படுத்தி நவீன தொழில்நுட்பங்களில் பிம்ஸ்டெக் நாடுகள் வலுப்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டார் பேரிடர் மேலாண்மைக்கான பிம்ஸ்டெக் நாடுகளின் அறிவுசார் மையம் இந்தியாவில் அமைக்கப்படும் என்று கூறிய அவர் விண்வெளி துறையில் ஒத்துழைப்பை அதிகரித்து பாதுகாப்பு நடைமுறைகளை வலுப்படுத்த வேண்டும் என்றார் திறன் கட்டமைப்பு நெறிமுறைகளில் பிரகாசமான எடுத்துக்காட்டாக திகழ்வதற்கான திறன் பிம்ஸ்டெக் நாடுகளுக்கு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார் போதி செயலாக்கம் திட்டத்தின் கீழ் பிம்ஸ்டெக் நாடுகளின் முன்னூறு இளையோருக்கு இந்தியாவில் ஆண்டுதோறும் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும் என்றார் பிம்ஸ்டெக் கலாச்சார இசை விழா இந்த ஆண்டு இந்தியாவில் நடத்தப்படும் என்று கூறிய பிரதமர் கலாச்சார இணைப்புகளால் பிம்ஸ்டெக் நாடுகள் நெருங்கி வர முடியும் என்று சுட்டிக்காட்டினார் பிரதமர் தமது தாய்லாந்து பயணத்தை முடித்துக்கொண்டு இரண்டாவது கட்டமான இன்று மாலை இலங்கை புறப்படுகிறார் இலங்கையில் தமது மூன்று நாள் பயணத்தின் ஒரு பகுதியாக அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கிறாா் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான தனியார் முதலீடுகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியா சர்வதேச அளவில் பத்தாவது இடத்தை வகிப்பதாக ஐநாவின் வர்த்தக மேம்பாட்டு தொழில்நுட்ப படைப்பாற்றல் அறிக்கை தெரிவிக்கின்றது இப்பிரிவில் அறுபத்தி ஏழு பில்லியன் டாலர் முதலீடுகளுடன் அமெரிக்கா முதலிடத்திலும் ஏழு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் முதலீடுகளுடன் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன செயற்கை நுண்ணறிவு களத்தின் அறிவியல் திறனில் சீனா ஜெர்மனி இந்தியா பிரிட்டன் அமெரிக்கா ஆகிய நாடுகள் வலுவாக உள்ளதாக அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது நீட் தேர்வு முறை தொடர்பான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களுடன் வரும் ஒன்பதாம் தேதி கலந்தாலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் சட்டப்பேரவையில் இன்று மானிய கோரிக்கை விவாதத்தின் போது குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலக வளாகத்தில் இந்த கூட்டம் நடைபெறும் என்றும் சட்டமன்ற கட்சி தலைவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார் தமிழகத்தில் மருத்துவ கல்வி கற்பதற்கான லட்சக்கணக்கான மாணாக்கர் மற்றும் பெற்றோர்களின் கனவை நனவாக்க தமிழக அரசு சட்ட ரீதியான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்துள்ளாா் தமிழக சட்டத்துறையில் காலியாக உள்ள நூற்று அறுபத்தாறு பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று சட்ட அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார் சட்டப்பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது பேசிய அவர் முதல் கட்டமாக நூற்று இருபத்து நான்கு உதவி பேராசிரியர்கள் எட்டு இணை பேராசிரியர்களை நியமனம் செய்வதற்கான அறிவிப்பு ஆணை வெளியிடப்பட்டிருப்பதாக எடுத்துரைத்தார் வன உயிரின மோதல்களை தவிர்க்கும் பொருட்டு பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு க பொன்முடி கூறியுள்ளார் சட்டப்பேரவையில் இது தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த அமைச்சர் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியில் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரும்பு கம்பி வடவேலி அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாகவும் ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு தொங்கும் வகையிலான சூரிய மின்வேலி அமைக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார் தமிழ்நாட்டில் அறுநூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் புதிய வணிக வளாகம் கட்ட விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இன்று வெளியான மேலும் சில தகவல்கள் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிக்க அரசு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார் சாத்தனூர் பகுதியில் புதிதாக ஆய்வு மாளிகை கட்ட ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதற்கான பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார் சென்னை மாநகராட்சி பகுதியில் முழுமையாக புதைவட கம்பிகள் அமைக்கும் பணிகள் முடிந்த பின்னர் பிற பகுதிகளுக்கு இது விரிவுபடுத்தப்படும் என்று மாநில மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள இருபத்தி இரண்டு திருக்கோவில்களுக்கு இன்று குடமுழுக்கு நடைபெற்றதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகா் பாபு கூறியுள்ளார் திரௌபதி அம்மன் திருக்கோயில் ரெண்டு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன இருபத்தி ஐந்து சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கின்றன இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்குள் மீத பணி முடிவுற்று குடமுழுக்க நடத்தப்படும் இன்றைக்கு மாத்திரம் இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களில் குடமுழுக்க நடந்து கொண்டிருக்கின்றன நூத்தி பதினைந்து ஓதுவார்கள் உட்பட முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓதுவார்கள் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களில் தமிழ் திருமுறைப்பாடி குடமுழுக்க நடந்து கொண்டிருக்கின்றன டி நிறுவனத்தின் கீழ் உள்ள சேலம் கொச்சி நெடுஞ்சாலையை விரிவுபடுத்தி பராமரிக்க மாநில அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு கூறியுள்ளார் மத்திய அரசிடம் பேசி மாநில அரசு இந்த சாலை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டார் தமிழக பள்ளிகளில் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள் பதினெட்டாயிரம் வகுப்பறைகளை கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார் மரத்தடியில் வகுப்புகள் நடத்தப்படும் பகுதிகளில் முன்னுரிமை அடிப்படையில் விரைவாக வகுப்பறைகள் கட்டித்தரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் படித்த இளைஞர்கள் புதிதாக சுயதொழில் தொடங்க கடன் மற்றும் மானிய உதவிகளை அரசு தடையின்றி வழங்கி வருவதாக குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமு அன்பரசன் தெரிவித்துள்ளார் தமிழக சட்டப்பேரவையிலிருந்து அஇஅதிமுகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர் பேரவையில் கேள்வி நேரம் முடிந்தவுடன் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி ஒரு பிரச்சனை குறித்து பேச முற்பட்டார் அப்போது குறுக்கிட்ட பேரவைத் தலைவர் திரு அப்பாவு ஏற்கனவே இது தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் நிராகரிக்கப்பட்டதால் இந்த பிரச்சனை குறித்து பேச அனுமதிக்க முடியாது என்றார் இதே கருத்தை அவை முன்னவர் திரு துரைமுருகனும் கூறினார் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் அவையிலிருந்து சிறிது நேரம் வெளிநடப்பு செய்தனா் மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவில் முகூர்த்த நடும் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பிரேசிலில் நடைபெறும் உலக குத்துச்சண்டை போட்டியின் எழுபது கிலோ பிரிவின் இறுதி ஆட்டத்திற்கு இந்தியாவின் ஹிதேஷ் முன்னேறியுள்ளார் அரையிறுதி ஆட்டத்தில் ஹிதேஷ் பிரான்சின் மக்கனை ஐந்து பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார் ஐ பி எல் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் லக்னோவில் இன்றிரவு ஏழரை மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மும்பை இந்தியன்ஸை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாடாளுமன்ற இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டன பிம்ஸ்டெக் நாடுகளின் வர்த்தக உச்சிமாநாட்டை ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார் நீட் தேர்வு முறை தொடர்பாக அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்களின் கலந்தாலோசனைக் கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் தமிழக சட்டத்துறையில் காலியாக உள்ள நூற்று அறுபத்தாறு பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி கூறியுள்ளார் பிரேசிலில் நடைபெறும் உலக குத்துச்சண்டை போட்டியின் எழுபது கிலோ பிரிவின் இறுதி ஆட்டத்திற்கு இந்தியாவின் ஹிதேஷ் முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது